நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை சினிமாவையும் அரசியலையும் நம்மளால பிரிச்சு பார்க்கவே முடியாது. சினிமால இருந்து மக்களால ஒருத்தர் தலைவராக உருவாக்கப்பட்டிருக்காரு. சினிமாவை வச்சு மக்கள் கிட்ட நல்ல பேர் சம்பாரிச்சு தன்னைத்தானே தலைவராகவும் உருவாகி இருக்காங்க. இப்படி சினிமால இருந்து அரசியல், அரசியல்ல இருக்கவங்க சினிமா அப்படின்னு நமக்கு பல பரிச்சயமான முகங்கள் இருக்கு. உதாரணமா எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதா அவர்கள் ஆகட்டும், கலைஞர் ஆகட்டும், திரு சீமான் அவர்கள் ஆகட்டும், அதே மாதிரி இப்போ சமீபத்துல திரு விஜய் அவர்கள் ஆகட்டும். ஸோ இவங்க எல்லாமே நமக்கு பரிச்சயமான முகங்கள் தான். இவங்களோட அரசியல் வாழ்க்கையும் சினிமா வாழ்க்கையும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒரு சில தலைவர்கள், நம்ம எதிர்பார்க்காத அரசியல் தலைவர்கள்லாம் எது இவங்கெல்லாம் படம் நடிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்க தோணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சினிமாவில் அவங்களுக்கு ஒரு பிரபலம் இருந்திருக்கும். அந்த பிரபலத்தை வச்சு இவங்கெல்லாம் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி சில இன்ட்ரெஸ்டிங்கான பீப்புள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Bogan Cinebuzz, நான் உங்கள் தேவா. ஸோ இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் Ramadoss ஐயா அவர்கள். ஸோ Ramadoss ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரோட மொத்த ஜேர்னிலையுமே ஒரே ஒரு திரைப்படம் தான் நடிச்சிருக்காரு. ஸோ அந்த திரைப்படத்தோட பெயர் வந்து தொண்டன், 1999 வந்த படம். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு சைல்டு லேபர் அதுக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு படம் மாதிரி ஒரு கதைக்களமாக போகும். ஆக்சுவலாக அதில் முரளி அவர்கள் தான் ஹீரோ. Ramadoss ஐயா பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ மாதிரி இருக்கும் அந்த படத்தில் அவரோட கேரக்டர். அதுலேயும் ஒரு டாக்டராக இருப்பார். அவர் இந்த சைல்டு லேபருக்கு எதிராக எல்லாம் பேசுவார். ஆக்சுவலாக அதில் ஒரு ஹைலைட் சீன் கூட வரும். என்னன்னா அந்த சைல்டு லேபர் பண்ணுவான் இல்லையா அந்த பொலிட்டீஷியன், அந்த ஒரு பர்சனு, அவன் வந்து Ramadoss ஐயா அவர்கள் கிட்ட வந்து மிரட்டுவான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் கொஞ்சம் பணிஞ்சு போவான். இந்த மாதிரி இந்த பணத்தை வாங்கிக்கோங்க, இந்த பெட்டியில் நிறைய பணம் இருக்குது, இதை நீங்கள் எடுத்துக்கோங்க, இதை வந்து கண்டுக்காமல் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போது Ramadoss ஐயா வந்து கோவப்பட்டு திட்டுவார்.
முண்டங்களா, இந்த மாதிரி சூட்கேஸ் வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. இந்த மாதிரி எண்ணத்தோட இன்னொரு தடவை வந்தீங்க அவ்வளவுதான், தொலைச்சிட்டேன்.
அதுக்கப்புறம் அந்த வில்லன் வந்து கோவப்பட்டு அவரை கொல்லணும்னு பார்ப்பாங்க. அது வந்து முரளி வந்து காப்பாற்றுவார். ஸோ இப்படி தான் இந்த கதைக்களம் வந்து போகும். ஸோ இந்த திரைப்படம் தொண்டன் தான் அவர் நடித்த ஒரே திரைப்படம். அடுத்து நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் Thirumavalavan அண்ணன் அவர்கள். ஸோ திருமாவளவன் பார்த்தீங்கன்னா 3 படம் நடிச்சிருக்காரு. அதில் 2 படம் பார்த்தீங்கன்னா ஒரு கேமியோ மாதிரி தான் இருக்கும். என்னை பார் யோகம் வரும் அப்படின்ற ஒரு படத்தில் வந்து ஒரு பாடல் காட்சி மட்டும் நடிச்சிருப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மின்சாரம் அப்படின்ற ஒரு படம் 2011 வந்த படம். ஸோ அந்த படத்தில் ஒரு சிஎம் அப்படிங்கிற ஒரு ரோலில் வந்து வந்திருப்பார். பட் ஒரு கேரக்டராக அவர் நடித்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பு தோழி. ஸோ இந்த அன்பு தோழி படம் அப்படின்றது ஒரு காதல் கதை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் திருமானன் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து ஒரு போராட்ட வீரராக இருப்பார். ஸோ அந்த டைம் லைனில் பார்த்தீங்கன்னா அந்த விஜயகாந்த் பட சண்டை காட்சிகள் வந்து ரொம்ப ஃபேமஸ். குறிப்பாக சண்டை காட்சிகள் வந்து கால் அதிகமாக பயன்படுத்துவாங்க. காலில் எட்டி உடைக்கிறது, கால் பறந்து பறந்து அடிக்கிறது. ஸோ திருமானனும் அந்த மாதிரி ஒரு காட்சி வந்து நடிச்சிருப்பார். ஸோ பறந்து பறந்து அடிப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு படம் தான் வந்து அன்பு தோழி. அதுக்கப்புறம் அவர் பெருசாக எந்த திரைப்படங்கள் எதுலேயுமே வர்றதில்லை.
அடுத்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் EV Velu அவர்கள். ஸோ EV Velu அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஆரம்ப கட்டத்தில் ஒரு ப்ரொடியூசராக இருந்ததுனால அவர் ப்ரொடியூஸ் பண்ணுற படங்களில் அது அவர் வந்து ஒரு சின்ன அப்பியரன்ஸோ இல்லை ஒரு சின்ன ஒரு கேமியோவோ, அதாவது KS Ravikumar direction பண்ணுற படங்களில் அவர் வருவார்ல, அந்த மாதிரி ஒரு சின்ன அப்பியரன்ஸ் மட்டும் கொடுப்பாரு. ஸோ அப்படி அவர் படங்கள் என்னென்ன ப்ரொடியூஸ் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திலகம், பொண்டாட்டி சொன்னா கேட்கணும், நான் பிடிச்ச மாப்பிள்ளை. ஸோ இந்த மாதிரி 3 படங்களில் அவர் சின்ன ஒரு அப்பியரன்ஸ் மட்டும் வருவார். இந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக அவர் வந்ததில்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம் தமிழக முதல்வர் MKStalin அவர்கள். ஸோ MKStalin அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறையா ட்ராமாஸ், சீரியல்ஸ் அந்த மாதிரி நடிச்சிருக்காரு. பட் ஆக்சுவலாக அவர் ஒரே ஒரு படம் தான் நடிச்சிருக்காரு, which is ஒரே ரத்தம். சீன்லாம் பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணுவார், புரட்சிகரமான வசனங்கள்லாம் பேசுவார்.
தீண்டாமை எனும் கொடிய மலைப்பாம்பின் வயிற்றுக்குள் தாளமுத்துவை போன்ற இளமான் குட்டிகள் சமாதியாவதுதான். காந்தி பிறந்த இந்த நாட்டில், பெரியார், அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் போன்ற சமுதாய புரட்சியாளர்கள் தோன்றிய இந்த நாட்டில் இன்னமும் தொடர்கதையாக இருப்பதா?
ஸோ அவர் நடித்த ஒரே ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது இந்த ஒரு திரைப்படம் மட்டும்தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பாஜகவின் முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். ஸோ அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு படம் தான் நடிச்சிருக்காரு. ஸோ அந்த படத்தோட பேர் வந்து அரபி. அந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 2020 கன்னடாவில் வந்த ஒரு திரைப்படம். அதை வந்து தமிழில் டப் மட்டும் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ் கோச்சாக இருப்பார் அவர். ஆக்சுவலாக சிங்கம் மூஞ்சியெல்லாம் வந்து எடிட் வரும், பயங்கரமாக இருக்கும் அந்த trailer.
Sports person is a brand ambassador for our nation.
So இந்த லிஸ்ட் சொல்லும்போது தமிழ் சினிமா ஒரு நடிகனை மிஸ் பண்ணிருச்சு அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்லணும். ஸோ அது வேற யாரும் இல்லை, அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தான். ஸோ அவரோட ஹிஸ்டரியில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, அவர் துரைமுருகன் அவர்கள் வந்து ஆரம்பத்தில் சினிமா நடிக்கணும் அப்படின்ற மாதிரி வரும்போது எம்ஜிஆர் அவர்கள் வந்து லா படி, உங்கள் அப்பாவுக்கு நான் வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை மீறி கலைஞரை வந்து ரீச் பண்ணி கலைஞர் வந்து ஆடிஷனுக்கெல்லாம் அனுப்பியிருக்காரு துரைமுருகன். இதை கேள்விப்பட்ட எம்ஜிஆர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் உங்க அப்பாவுக்கு வந்து வாக்கு கொடுத்துருக்கேன், நீ வந்து படிச்சு லா முடிச்சு ஒரு வக்கீலா வருவேன்ட்டு, இப்போ நீ சினிமாலாம் போனீங்கன்னா எப்படி உங்க அப்பாவுக்கு கொடுத்த வாக்குக்கு என்ன மரியாதை அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இவர் துரைமுருகன் அவர்கள் வந்து கலைஞர்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்போ கலைஞருமே வந்து எம்ஜிஆரோட ஸ்டாண்டர்டாக எடுத்திருக்காரு. இல்லை அவர் வந்து அவ்வளோ தூரம் சொல்றாரு அப்படின்னா கண்டிப்பா அவர் வந்து ஒரு கால்குலேஷன்ல தான் சொல்லுவார், அதனால நீங்க முதல்ல லா முடி, அதுக்கப்புறம் திரைப்படம் வாய்ப்பு கிடைச்சா பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவர் அன்னைக்கு ஆடிஷன் அட்டன் பண்ணி செலக்ட் ஆயிருந்தா இன்னைக்கு அவர் அமைச்சர் துரைமுருகன் கிடையாது, ஒரு நல்ல நடிகன் அப்படின்ற ஒரு பேர் வந்து வந்திருக்கும். ஓகே, இப்போ பார்த்த லிஸ்ட் ஆஃப் பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி ஒரு அரசியல் கட்சியில் ஒரு தலைவராக இருப்பாங்க, இல்லை அரசியலில் ஒரு பேருள்ளவங்களாக இருப்பாங்க. அவங்க சினிமாவில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்திருப்பாங்க, ஒரு படம் நடிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்ட்டு வந்து வெளில போயிருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லிஸ்ட் ஆஃப் பீப்புளெலாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு திரையில ஒரு நல்ல பிரபலம் இருக்கும். எம்ஜிஆர் மாதிரியே நானும் இந்த திரை பிரபலத்தை வச்சு நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன், அரசியலில் போகிறேன், அரசியலில் வந்து நான் மிகப்பெரிய இடத்துக்கு போகிறேன்னு உள்ள வந்திருப்பாங்க. வந்த பின்னாடி தான் உண்மையான அரசியல் அப்படிங்கிறது என்னன்னே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அந்த அரசியலில் வந்து வண்டி ஓட்டிட்டு இதுக்கப்புறம் தேராது அப்படின்னு வந்து வெளியில வந்திருப்பாங்க. அப்படி யார் யாரு அப்படிங்கிறது தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம்.
இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். ஸோ சிவாஜி கணேசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இந்த திராவிடியன் மொமெண்ட், அதே மாதிரி திராவிட கட்சிகளோட ரொம்ப இணக்கமா இருக்காரு. பட் கட்சி சார்ந்து எதுவுமே பெருசா ஆக்டிவிட்டிஸ் இல்லை. அதுக்கப்புறம் காமராஜர் மேல உள்ள ஈர்ப்புனால காங்கிரஸ்குள்ள வராரு. காங்கிரஸ்ல ரொம்ப நாள் பயணம் பண்றாரு. அதுக்கப்புறம் 1988 அப்போ அவர் தனியா வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஸோ அந்த கட்சியோட பேரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா தமிழக முன்னேற்ற முன்னணி. அந்த கட்சியை வச்சு ஒரு எலெக்ஷனும் நிற்கிறாரு. பட் எம்ஜிஆருக்கு கொடுத்த வரவேற்பு வந்து சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வந்து மக்கள் கொடுக்கல. கொஞ்ச நாள் பார்க்கறாரு. அதுக்கப்புறம் திரும்ப அந்த கட்சியை வந்து மொத்தமா கலைச்சிட்டு காங்கிரஸ்லயே வந்து ஜாயின் பண்ணிக்கிறாரு. அவரோட கடைசி காலங்கள் அப்படிங்கிறது வந்து அரசியல்ல பெருசா ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது இல்லை. அடுத்து நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் கே பாக்யராஜ் அவர்கள். ஸோ அவர் ஆரம்பித்த கட்சி அந்த 1989 அவருக்கு இருந்த அந்த ஃபேம், அதே மாதிரி அவருக்கு எம்ஜிஆர் மேல உள்ள அதீத அன்பு அண்ட் ஈர்ப்புனால அவரோட பேரையே கட்சிக்கு வைக்கிறாரு. ஸோ அப்படி ஆரம்பிச்ச அவரோட கட்சியின் பெயர் எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம். 1989 ஆரம்பிக்கிறாரு. ஆனால் 1990லயே அந்த கட்சியோட ஆக்டிவிட்டிஸுங்கிறது கம்ப்ளீட்டாக கம்மியாயிருது. அதுக்கப்புறம் அந்த லேட் 90s எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாரு. அம்மா அவர்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பெருசாக அவரோட ஆக்டிவிட்டிஸ் பொலிட்டிக்கலாக வந்து பெருசாக இல்லை. 2006 தன்னை வந்து டிஎம்கேல இணைச்சிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட வாய்ஸோ இல்லை அவரோட ஒப்பீனியனோ பொலிட்டிக்கலாக எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட அவரோட பொலிட்டிக்கல் அந்த ஆக்டிவிட்டிஸ் அண்ட் அந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லேட் 90s 2000 2006 அந்த டைம்லேயே கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டாரு. எந்த ஒரு வாய்ஸ் அவுட்டோ இல்லை எந்த ஒரு பொலிட்டிக்கல் ஒப்பீனியன் அப்படிங்கிறது பெருசாக அவர்கிட்ட இருந்து இல்லை. அடுத்து நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள். ஸோ நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அந்த திரை பிரபலம் அப்படிங்கிறத வச்சு ஃபார்வர்ட் பிளாக் அப்படிங்கிற ஒரு கட்சியில் வந்து இணையிறாரு. அந்த கட்சியில் செக்ரட்டரி வரைக்கும் ஆகுறாரு. அதுக்கப்புறம் 2009 ஃபார்வர்ட் பிளாக்லேருந்து அவர் வெளியில் வந்து அகில இந்திய நாடாளும் மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து புதுசாக ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் 2011 பார்த்தீங்கன்னா அவர் ஏடிஎம்கே கூட ஒரு கூட்டணி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் 2014 காங்கிரஸ் கூட ஒரு கூட்டணி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் கட்சியை விட்டு வெளியில வந்துடுறாரு, அவர் ஆரம்பிச்ச கட்சியவே விட்டு. அதுக்கப்புறம் 2018 பார்த்தீங்கன்னா மனித உரிமைகள் காக்கும் கட்சி அப்படிங்கிற ஒரு புது கட்சியை வந்து ஃபார்ம் பண்றாரு. அப்படியே அந்த கட்சியை வந்து ஏஐஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்கிறாரு. 2021 அவரோட கம்ப்ளீட் பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர் அவர்கள். ஸோ டிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 2K கிட்ஸ்க்கு வந்து ஒரு பீட் பாக்ஸிங் பண்ணுறவராகவும் சிம்புவோட அப்பாவாகவும் தான் தெரியும். பட் அவருக்கு ஒரு கட்சியோட ஒரு லெகசியே இருக்குது. 1991 பார்த்தீங்கன்னா டிஎம்கேல அவர் தான் வந்து ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கார். அதுக்கப்புறம் அதே 1991 கொள்கை முரண் காரணமா தனியா வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஸோ அந்த கட்சியோட பெயர் வந்து தாயக மறுமலர்ச்சி கழகம். ஸோ அந்த கட்சியை வச்சு எலெக்ஷன்ஸ் வந்து கான்டெஸ்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் திரும்ப 1995 டிஎம்கேவோட திரும்ப இணைச்சிடுறாரு. ஸோ 1995 டிஎம்கேலேயே அவர் வந்து இருக்காரு. ஸோ 1996ல இருந்து டிஎம்கேல தான் பயணம் பண்றாரு. பட் 2004 திரும்ப கொள்கை முரண் காரணமா கட்சியை விட்டு வெளியில வந்து அனைத்திந்திய லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சி வந்து ஆரம்பிக்கிறார். ஸோ அந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து ஏடிஎம்கேக்கு வந்து வாய்ஸ் அவுட் கொடுக்குறாரு, which is அந்த 2006 2007 காலகட்டம். அதுக்கப்புறம் அவர் கட்சியோ இல்லை அரசியலோ வந்து பெருசாக ஈடுபடலை. 2007ஓட அவரோட அரசியல் பயணத்தை முடிச்சுக்கிட்டு கம்ப்ளீட்டாக அவர் ஒதுங்கிட்டார் எல்லாத்தையும் விட்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள். டில் 1996 வரைக்கும் அவர் தீவிர ஒரு ஏடிஎம்கே ஆதரவாளராக இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா 1996ல இருந்து 2006 வரைக்கும் டிஎம்கே கூட இருக்காரு. டிஎம்கேக்காக வாய்ஸ் அவுட் பண்றாரு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து 2006 ஏடிஎம்கேக்கு வந்து வாய்ஸ் அவுட் பண்றாரு. 2007 சொந்தமாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஸோ அந்த கட்சியோட பேர் பார்த்தீங்கன்னா அனைத்திந்திய சமத்துவ மக்கள் கட்சி. ஸோ 2007ல இருந்து 2024 வரைக்கும் அவர்கிட்ட ஒரு கட்சி அப்படிங்கிறது இருந்தது. அது மாறி மாறி அலையன்ஸ் அப்படிங்கிறது போயிட்டே தான் இருந்தது. பட் 2024 எல்லாருக்குமே என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியும். நிறைய பேர் வந்து நியூஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. Which is mid நைட்டில் சரத்குமார் அவர்கள் வந்து ஏஞ்சி ராதிகா அவர்கள் கிட்ட பெர்மிஷன் கேட்டு சமத்துவ மக்கள் கட்சியை பிஜேபி கூட கம்ப்ளீட்டாக இணைச்சிட்டாரு. இப்போ அவருக்கு தனியாக கட்சி அப்படிங்கிறது இல்லை. அடுத்து நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெப்போலியன் அவர்கள். இப்போ நெப்போலியன் தான் 2K kids எல்லாம் கேட்பாங்க, எது இந்த இர்ஃபான் வியூஸ்ல வருவார் அவரு தானே அப்படின்ட்டு. டேய், நெப்போலியன் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர், அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருந்தது. அதை வந்து 2K kids வந்து இப்போ தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. 2001 அஃபிஷியலாக டிஎம்கேல இணையறாரு. அதுக்கப்புறம் 2006 பார்த்தீங்கன்னா அவர் வில்லிவாக்கமோட எம்எல்ஏ ஆகுறாரு. அதுக்கப்புறம் பெரம்பலூரோட எம்பி ஆகுறாரு. 2014 டிஎம்கேவோட கொள்கை முரண் காரணமாக அவர் அதுலேருந்து வெளியில வந்து பிஜேபியில் தன்னை இணைச்சிக்கிறாரு. இணைச்சிக்கிட்டு தமிழ்நாடோட பிஜேபி செக்ரட்டரியாகவே இருக்காரு கொஞ்சம் வருஷம். அதுக்கப்புறம் அரசியலில் பெருசாக ஈடுபாடு இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால, அதே மாதிரி அவர் ஃபாரின் போயிட்டதுனால பெருசாக இப்போ அவர் பாலிடிக்ஸில் வந்து எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸும் அவர்கிட்ட இல்லை. பட் இர்ஃபான் வியூஸ் வீடியோவில் மட்டும் வந்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள், அவர் வந்து நிறைய படங்கள் வந்து நடிச்சிருக்காரு. பட் அவரோட பேர் போட்டு கூகுளில் தேடி பார்த்தா அவரோட ஃபிலிமோகிராஃபி அப்படிங்கிறது பெருசாக கிடைக்கல. நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு, நிறைய படத்தோட சீன்ஸில் வந்து அவரை நான் பார்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு அந்த படங்கள் வந்து தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஸோ இப்படி தான் தமிழ் சினிமாவும் அரசியலும் பின்னி பிணைஞ்சு பிணைப்பா இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் பிரிக்க முடியாத ஒரு பந்தத்தோட இருக்கு. அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் தலைவர்கள்லாம் எதுக்கு ஒரு திரைப்படம்னாலும் நடிச்சாங்க அப்படின்னா அது மக்கள் கிட்ட இன்னும் கொஞ்சம் நெருக்கத்தை கொண்டு போய் விடும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும், அதே மாதிரி திரை பிரபலங்கள் எதுக்காக அரசியல் வந்தாங்க அப்படின்னா ஒரு சில பேர் உண்மையிலேயே ஒரு நல்ல மனசோட தான் வந்திருப்பாங்க. பரவாயில்ல, நமக்குன்னு ஒரு ஃபேம் இருக்கு, இந்த ஃபேமை பயன்படுத்தி நம்மளால ஏதாவது நல்லது செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்திருப்பாங்க. பட் நாளடைவில் அவங்க வந்த காரணத்தையே மறந்து, அவங்க எதுக்கு அரசியலில் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தையே மறந்து கடைசியில் அவங்க அரசியலை விட்டு ரிட்டையர் ஆகியிருப்பாங்க. ஸோ இப்படி தமிழ் சினிமாவும் அரசியலும் பின்னி பிணைஞ்சு இருக்கிறதுனால நம்ம ஊர் அரசியல் அப்படிங்கிறது ஒரு கணிக்க முடியாத ஒரு கணக்கு தான். யாருக்கு தெரியும், துப்பாக்கி வாங்கினவர் துப்பாக்கியும் கையுமா பின்னாடி அரசியலுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, குறிப்பாக சினிமா லவர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். Cinemabogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோ, ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, it's bye from Deva.